நண்பர்களே, இப்போ வந்து நம்ம பாட்டில் ஃபவுண்டைன் வேண்டி எல்லா பொருளும் எடுத்து வந்தோம். எவ்வளோ பாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் வந்து குப்பையில் தான் பறிக்கிட்டு வந்தேங்க. இவ்வளோ பாட்டில் பறிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு பாட்டில் கிடச்சா இந்த மாதிரி பறிக்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு என்னெல்லாம் தேவைன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பைப்பு, ஒரு கத்தி, ஒரு கத்திரிக்கோல், ஒரு டெக்ஸ்டர், ஒரு சின்ன பாக்கெட் கத்தி, கண்ணாடி செலேட்டு, ஊற்றி கிளாஸ் பாக்ஸ். ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாமே எடுத்து வச்சிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன் எப்படி கட் பண்ணணும், எப்படி செலக்டாக வச்சு ஒட்டணும்னு. ஓகே, வாங்க வீடியோக்கெல்லாம் போகலாம். மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோலாம் புரியிற மாதிரி சொல்கிறேன். இந்த ஆங்கிள் நல்லா இருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, ஒரு வழி நம்ம வந்து டேப்பை ஒட்டியாச்சு. எப்படி ஒட்டினேன்னா எங்கள் மம்மி உதவி பண்ணாங்க அந்த மாதிரி, அதனால தான் டேப் ஒட்ட இருந்துச்சு. உங்களுக்கு உதவி ஆளை கூட்டுருக்காங்க. நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா எப்படி ஒட்டிக்க பாருங்க, இந்த மாதிரி நீங்களும் ஒட்டிக்காங்க நண்பர்களே. இல்லைங்களா? இது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பெரிய மலை இது தண்ணி வடியும், இது வந்து இதுக்கு தண்ணி வரும். அப்புறம் இது இது ரெண்டு வாட்டர் கேனில் தண்ணி வந்து இதுக்கு ஒன்று நண்பர்களே. அவ்வளோதான் ப்ராசஸ். இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இதை ஃபுல்லாக வந்து நம்ம அங்கங்கே கட் பண்ண போகிறோம். ஹீட் பண்ணி கட் பண்ணுங்கள், இல்லைன்னா டேப் ஓட்டுறோம். இங்கே பாருங்கள் எப்படி டேப் போட்டுருக்கேன் பாருங்கள். எங்கள் மம்மி எப்படி போட்டு கொடுக்குறாங்க பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்க நம்மளே. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து இது ஃபுல்லாக வெட்டி நான் உங்களுக்கு கரெக்டாக எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஓகே, வாங்க நம்ம கட் பண்ண போகலாம்.
The next day.
நண்பர்களே, திருப்பி மறுநாள் நம்ம வந்து இப்போ நம்ம டே டூ நம்ம திருப்பி ப்ராஜெக்ட் வந்துட்டோம். என்ன ஒரு பிரச்சனைனா பெரிய பிரச்சனை வந்துட்டு, அதாவது நம்ம செல்லில் வந்து ஸ்டோரேஜ் ரொம்ப ஃபுல்லாகிட்டே நண்பர்களே. அதனால் ஒரு அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட் அந்த மாதிரி கிளிப்பு வரும். என்னை தயவுசெய்து மன்னிச்சிடுங்க நண்பர்களே. இப்போ நான் ஒன்று பண்ணுறேன்னா அதை வந்து பண்ணி முடிச்ச அப்புறம் உங்களுக்கு காட்ட முடியும், சரிங்களா? ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து இந்த பைப்பெல்லாம் கட் பண்ணி தண்ணி வரதுக்கு வாய் செய்ய போகிறோம். ஓகே, வாங்க கண்டினியூ பண்ணலாம். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இங்கிட்டாமல் இங்கே ஒரு பைப் வைப்போம், அடுத்து இங்கிட்டாமல் ஒரு பைப் வைப்போம். இந்த தண்ணி நிறைஞ்சி இந்த பைப் வழியாக வரும். அதுக்கடுத்து இந்த தண்ணி நிறைஞ்சி இதில் ஒரு பைப் வச்சுருப்போம். இந்த இடத்துல இதுக்கு தண்ணி வரும். அடுத்து இதில் இருந்து இதுக்கு லாஸ்ட்டு இந்த ஆண்டுக்கு தண்ணி வரும் நண்பர்களே. ஓகே, இந்த
A few minutes later.
நண்பர்களே ஆல்மோஸ்ட் எல்லா இடத்துலையும் நம்ம வந்து ஓட்டை போட்டாச்சு. இங்கே பாருங்கள், இந்த ஹோல்ஸ் போட்டாச்சு. அடுத்து இந்த பக்கமும் ஹோல்ஸ்லாம் போட்டாச்சு நண்பர்களே. உங்களுக்கு ஹோல்ஸ் தெரியும் நினைக்கிறேன். சும்மா ஒரு பைப்பை சொல்லி பார்த்தேன் நண்பர்களே, கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி இப்போ நம்ம வந்து எல்லா பைப்பையும் இப்போ சொருவ போகிறோம். எல்லா பைப்பையும் உள்ளே மாட்டின பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன் நண்பர்களே. ஓகேங்களா?
இப்போ ரெண்டு பைப்பு சொல்லிட்டோம். இப்போ வந்து மீதி எல்லா பைப்பும் சொன்னோடனே லாஸ்ட்டில் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா நமக்கு வந்து ஸ்டோரேஜ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல் ஆகிட்டே நண்பர்களே. ஓகேங்களா? யாரும் கோச்சுக்கலாம் நண்பர்களே. லாஸ்ட்டில் இந்த வீடியோ ஃபுல்லாக மொத்தமாக செஞ்சு முடித்த போது ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன் எப்படி செஞ்சேன்ட்டு. ஓகே நண்பர்களே, நம்ம வாட்டர் can size வழியாக பார்த்து கரெக்டாக அளவு வச்சு ஒன் பை ஒன்னாக ஒரு எத்தனை வாட்டர் can நீங்கள் வச்சுங்களோ அத்தனை ஹோல்ஸுக்கும் பைப் வெட்டி போடுங்க நண்பர்களே. அப்படின்னா தான் கரெக்டாக வரும். நான் வந்து ம மெஷர் பண்ணி பண்ணி வச்சுருக்கேன். நான் என்னோடய கை விரல வச்சு தான் சும்மா அப்படியே லைட்டாக கீச்சு வச்சேன் நண்பர்களே. நீங்கள் வந்து மார்க்கர் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வச்சு கோடு போட்டுருங்க நண்பர்களே. ஓகேங்களா? இப்போ நம்ம கட் பண்ணி முடிச்சு சொருகின பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன். நண்பர்களே, எல்லா பைப்பும் நம்ம வெட்டி வச்சு துண்டு துண்டா. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எல்லாமே இந்த கேன் வைக்க போகிறோம். கேன் ஹோட்டலில் வைக்கிறத வந்து நான் வந்து வச்சு முடித்தோன்னு உங்களுக்கு காட்டுறேன். நண்பர்களே, எல்லாமே நம்ம வந்து பைப் எல்லாமே சொருகிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த பைப்பு ஓட்டையில் வந்து நம்ம வந்து இந்த எம்சி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். எம்சியில் சுற்றி நீங்கள் அடிச்சவங்க நம்மளே, அப்படின்னா தான் இந்த இடத்துல வந்து தண்ணி லீக்கேஜ் ஆகாது. ஓகேங்களா? அந்த எம்சியில் நான் சுற்றி அடிக்கும் போது அடித்து முடித்தோன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகேங்களா? ஏன்னா நம்ம இந்த மாதிரி மெல்ல மெல்ல எல்லாம் அமுக்கி விட்டுங்க நண்பர்களே. இப்போ வந்து நான் ஃபுல்லாக ஒட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா நண்பர்களே? ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒட்டியாச்சு. என்னாச்சுன்னா வந்துமே இது எம்சியில் வந்து காலி ஆகிட்ட நண்பர்களே. ஒரு டப்பா தான் வாங்கினேன். அதனால் எனக்கு ஒரு டப்பா வந்து மீதி இது ஒன்று ரெண்டு மூணு இதுக்கு மட்டும் தான் கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கே பத்தலை. ஓகே, இன்னும் ரெண்டாவது எம்சியில் வாங்கிட்டு நம்ம வந்து ஃபுல்லாக ஒட்டி முடிச்சுட்டு இந்த ஸ்ட்ரிப் லைட்டு லைட் வாங்கிட்டு மோட்ரு வாங்கிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா? இது எல்லாமே நீங்கள் வாங்கிட்டு தான் நீங்கள் இந்த மாதிரி பண்ண பண்ணால் தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக நண்பர்களே. நானே ஒன்று ஒன்றா தான் வாங்கிட்டு இருக்கேன். ஓகே, எல்லாம் வாங்க போய் கண்டினியூ பண்ணலாம்.
A few moments later.
மக்களே, இந்த ரெண்டு பொருள் நம்ம இப்போ வாங்கியாச்சு. என்ன பொருள்னா இது வந்து நம்ம வாட்டர் பம்பு மோட்ரு இருக்குது. இது உள்ளே வந்து நம்ம லைட்டு இருக்குது. ஓகேங்களா? இதை வந்து நான் இப்போ உங்களுக்கு அன்பாக்சிங் பண்ணி காட்டுறேன். மக்களே, இது வாட்டர் பம்பு மோட்ரு. இதுதான் மோட்ரு நம்பர்லே. இந்த மோட்ரு வந்து லோ பட்ஜெட் தான். இந்த மோட்ரு வேணுன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன் நம்ம சேனலில், மறக்காமல் செக் பண்ணி பாருங்க நண்பர்களே. ஓரளவுக்கு பிளக் எல்லாமே நீளமாக தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த மோட்டருக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா ஒரு ஓஸ் கொடுத்துருக்காங்க நண்பர்களே. ஓகேங்களா? அடுத்து இப்போ வந்து அந்த லைட்டை உங்களுக்கு காட்டுறேன் ஓப்பன் பண்ணி. நண்பர்களே, இதுதான் லைட் நண்பர்களே. ஒரு ரிமோட் கொடுத்துருவாங்க, ஒரு ஸ்ட்ரிப் லைட் இருக்கும், ஒரு அடாப்டரு, இது சென்சார் நண்பர்களே. இப்போ இது எல்லாமே நம்ம அந்த வாட்டர் கேனை மொத்தமாக இதை சுற்றிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு மோட்ரு, இந்த லைட்டு, இதோட ரெண்டோட டீட்டெயிலை வந்து நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காம செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம கேன் எடுத்து நம்ம வந்து எல்லாமே இந்த லைட்டை ஃபுல்லாக சுற்ற போகிறோம். இதில் வாங்க பார்க்கலாம். நண்பர்களே, ஸ்ட்ரிப் லைட்டை எடுத்துக்காங்க. ஸ்ட்ரிப் லைட்டை எடுத்துகிட்டு நம்ம செலக்டேப் வச்சு ஒரு பக்கமாக ஒட்டிக்காங்க. நம்ம ஸ்ட்ரிப் லைட்டை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வாட்டர் கேனுக்கு மேலே வந்து நீங்கள் அப்படி சுற்றணும். நம்மள வாட்டர் can உள்ளே வச்சு லைட்டை சுற்றிடாதீங்க. ஏன்னா தண்ணி விடுற பகுதி, அதனால் லைட்டு வந்து எரிஞ்சு போயிடும். அந்த வாட்டர் கேனுக்கு மேலே இல்லை ஸ்ட்ரிப் லைட்டை வந்து நீங்கள் நல்லா சுற்றிக்குவாங்க நம்மளே. பொறுமையாக மேலே வரைக்கும் சுற்றி விட்டு உள்ளே கூடி லைன் இழுத்து விட்டு டேப் அடிச்சு விட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும் நண்பர்களே. ஓகே, நான் சுற்றி முடிச்சு உங்களுக்கு காட்டுறேன்.
நண்பர்களே, இதில் வந்து நம்ம சிமெண்ட் இப்போ போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம தேவைக்கு தண்ணி ஊற்றி இந்த டப்பாவில் வந்து இப்போ நம்ம சிமெண்ட் கோட்டிங் கொடுக்க போகிறோம். வாங்க ட்ரை பண்ண.
நண்பர்களே, ஃபஸ்ட்டு வந்து சிமெண்ட்டை கரைச்சிக்காங்க. சிமெண்ட்டை கரைச்சி முடிச்சுட்டு என்ன பண்ணணும்னா, ஒரு நல்ல காட்டன் துணி, அதாவது பழைய துணியை எடுத்து நல்லா நேர் நேராக கட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அதில் வந்து சிமெண்ட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம்ல அந்த லிக்விடை, அதில் வந்து நம்ம துணியை முக்கி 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 அப்படியே நம்ம டிப் பண்ணி டிப் பண்ணி அப்படியே வந்து அந்த வாட்டர் மேலே அப்படியே அப்படியே போடணும் நண்பர்களே. நான் போடுற மாதிரி நீங்களும் போடுங்க நண்பர்களே, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் பொறுமையாக பண்ணுங்கள் இந்த வேலையை வந்து. இதுதான் கடைசி ப்ராசஸ். இது வந்து நீங்கள் பொறுமையாக பண்ணால் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் நண்பர்களே.
Twelve seconds later.
Hello friends, ஒரு வழியாக சிமெண்ட் வச்சு பூசி முடிச்சாச்சு. கஷ்டப்பட்டு பூசியிருக்கேன். இங்கே பாருங்கள், மேலே ஃபுல்லாக சிமெண்ட் ஆகிட்டு ஒரு மாதம் கழித்து இந்த வீடியோ எப்படி நீங்கள் லேட்டாக தான் பார்ப்பீங்க, எனக்கு நல்லா தெரியும். கஷ்டப்பட்டு பூசிட்டேன். பாருங்கள், மேலே கால் எல்லாம் சிமெண்ட் ஆகிட்டு. அதுக்கப்புறம் அந்த சிமெண்ட்டை எல்லாம் எங்கள் அம்மா எடுத்து தூக்கிட்டு போய் துவைச்சி எடுத்து காய போடணும். அப்படின்னா தான் நான் திருப்பி ரெடியாக முடியும். அதுங்களா உங்களுக்காக நான் கஷ்டப்பட்டு செஞ்சுருக்கேன். நம்ம வீடியோக்காக லைக் பண்ணுங்கள் எல்லோரும், ஓகேங்களா? இதை காய வச்சுட்டு தண்ணி ஊற்றி ஆன் பண்ணி பார்ப்போம், தண்ணி வருமா இல்லை கீழே வழியாக முழுகுதான்னு அப்போ தான் தெரியும், ஓகேங்களா? அது காய வச்சுட்டு இன்னொரு கோட்டிங் கொடுத்து நான் உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன். Okay, bye bye.
ஒரு மாதம் கழித்து வீரன் வேலையை முடித்தான்.
மக்களே, ஒரு மாதம் கழித்து இப்போ வந்து நம்ம வந்து வீடியோ முழுமையாக முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னா பூஜை ரூமில் தான் இருக்கோம். அப்படின்னா இருட்டை உங்களுக்கு காட்ட முடியும். எல்லா வேலையும் முடிச்சாச்சு. அந்த மோட்ரு, ஒரு குட்டி மோட்ரு கட்டணும்ல, அதை நீங்கள் வாங்காதீங்க. இன்னொரு மோட்ரு, ஒரு பெரிய மோட்ரு தண்ணிக்குள்ளே வச்சுட்டேன், அது உங்களுக்கு காட்ட முடியல. அதை நான் வந்து அந்த சேனல் லிங்க்கு லிங்க் கொடுக்கேன், வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? நம்ம கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைத்து இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கோம். நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், ஓகேங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ வந்து நல்லா நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் நம்மளே. நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். ஓகே ஓகே வாங்க எப்படி நான் வந்து மக்களே, நம்ம வாங்கியிருக்கிற மோட்ரு வந்து ரொம்ப பவர்ஃபுல். அந்த மோட்ரு உங்களுக்கு உள்ளே தெரியுதா? இது வந்து நீங்கள் வந்து வேலையை முடிக்கிறதுக்கு முன்னால் வந்து இந்த ஃபேனோட ரெகுலேட்டரை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்காங்க. நாலா கியரில் வச்சுக்காங்க, ஓகேங்களா? நாலாம் கியரில் வச்சு நான் வயர் எப்படி கனெக்ட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஆ தெரியும்னு நினைக்கிறேன். சார்ஜர் வந்து லைட்டு, அதுக்கப்புறம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு போட்டு ஒன்று ஒன்றா காமிக்கேன். யார் ஆன் பண்ண போகிறா தெரியுமா? இவ தான் ஆன் பண்ண போகிறான். கேமரா ஹாய் சொல்லி. ஆ ரைட், ஆன் பண்ணு.
Swagger down the street with your red lips and funky beat. You better hold your head up to the sky. I'm gonna roll with you till the day I die. Hey, Swing those hips around. Can't stop, won't back down, my ladies. Show
நண்பர்களே, எப்படி வேறு லெவலில் இருக்குல்ல? இங்கிட்ட சைடில் அப்படி பாருங்கள், அப்படியே இந்த பக்கம் திரும்பி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கு நண்பர்களே நம்ம செஞ்சது. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒவ்வொரு கலராக அப்படியே மாற்றிக்கிட்டே வரேன் பாருங்கள். இல்லை உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து எல்லா கலரும் விட்டு விட்டு வர்ற மாதிரி நண்பர்களே. இது வந்து ஆர்பி லைட் அப்படியே அலை போல் மெதுவாக வரும் நண்பர்களே. இதில் உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நல்லா இருக்காது, அதை பற்றி கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. Okay okay tata bye bye, see you next week சந்திப்போம். இந்த தண்ணி சவுண்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பத்து நிமிஷம் இந்த தண்ணியோட சவுண்டை கேளுங்க.